ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கார்த்திக் வந்து பொன்னியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்கிறீங்க, எப்படி பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பழகிடுச்சு கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு பிடிச்ச டிஷ்லாம் சொல்லுங்க பொன்னின்னு சொல்லி கார்த்திக் கேட்குறாங்க. பொன்னியும் சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து சமைச்சிட்டு இருக்காரு. பொன்னி வந்து கேட்குறாங்க, என் சமையல் பிடிக்கலையா உங்களுக்கு, நீங்களே சமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாருக்குமே சேர்த்து தான் சமைக்கிறேன், எல்லாருக்குமே லஞ்ச் நான் செஞ்சுட்டேன், எல்லாரையும் கூப்பிட்டு வாங்கன்றாங்க. பொன்னியுமே எல்லாருமே கூப்பிட்டு வராங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. கார்த்திக் வந்து பொன்னியை உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க. சுந்தரம் சொல்கிறாங்க, பொன்னி வந்து கடைசியாக தான் சாப்பிடுவா, நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி கடைசியாக தான் சாப்பிடணுன்ட்டு ஏதாவது இருக்கான்னு சொல்லி கார்த்திக் கேட்குறாங்க. சந்திரசேகர் எல்லாருமே வந்து பொன்னியை உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க. சண்முகமும் பவானியும் எஞ்சிடுறாங்க. கார்த்திக்கையும் உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க. பொன்னி பக்கத்தில் கார்த்திக் உட்கார வராரு. சக்தி வந்து அதை தடுத்துட்டு நாங்கள் உட்கார நீங்க வா அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனி கேட்குறாங்க, நீங்கள் பொன்னியாத்த பக்கத்தில் உட்காரதுக்காக தானே காற்று அந்த சைடு வரும்னு சொல்லிட்டு மாமா கிட்ட போய் சொன்னீங்கன்றாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே சக்தி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. கார்த்திக் வந்து பெயிண்டிங் போர்டோட நின்றுட்டு இருக்காரு. பொன்னி அந்த பிளேஸை கிராஸ் பண்ணி போகிறாங்க. பொன்னியை வந்து ஸ்டாப் பண்ணி நீங்கள் நில்லுங்க, நான் உங்களை வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பழக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இது வரைக்கும் உங்களை யாராவது வரைஞ்சிருக்காங்களா, நான் வரைகிறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.